ஹாய் வியூவர்ஸ், வணக்கம். இயல் இசை நாடகம் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பைசன் காலமாடன் திரைப்படத்தின் திரைப்பார்வையை பார்க்கலாம் வாங்க. நான் உங்கள் நிதின். துருவ் விக்ரம், பசுபதி, லால், அமீர், அனுபமா பரமேஸ்வரன், அழகம் பெருமாள் நடித்து வெளியான இந்த படத்தை மாரி செல்வராஜ் அவர்கள் இயக்கியுள்ளார். ப ரஞ்சித் அவர்கள் தயாரித்துள்ளார். இசை நிவாஸ் கே பிரசன்னா அவர்கள் இசையமைத்துள்ளார். படத்தின் கதை என்னவென்றால், மணத்தி கணேசன் அர்ஜுனா விருது பெற்ற கபடி வீரர் ஆவார். அவர் கிட்ட என்ன மேல தூக்குற நீ? ம். மணத்தி கணேசன் அவர்களின் வாழ்க்கையை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட படம் தான் பைசன் காலமாடன். தென் தமிழ்நாட்டின் ஒடுக்கப்பட்ட இளைஞர்களின் வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளையும் கற்பனையாக புனையப்பட்டு வெளியான இந்த படம் தீபாவளிக்கு வெளியானது.
அங்க பார், எப்படியோ மோப்பம் பிடிச்சி வந்துட்டானுங்க. அந்த மூணு பைக் அவங்க தான் பாரு. ரெடியா இருங்க.
ப ரஞ்சித் மாரி செல்வராஜ் கூட்டணி இந்த படத்தை உருவாக்கியுள்ளது. துருவ் விக்ரம் அவருக்கு ஏற்ற கதாபாத்திரம் அமையவில்லை என்றாலும் அவர் தன்னுடைய கதாபாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக் கொள்ள முயற்சிக்கிறார். நாயகன் துருவ் விக்ரம் தன் தந்தையை மிஞ்சிய தனையனாக முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் ஆக முடியல.
அவனுக்கும் எனக்கும் என்ன பகை? அவன் யாருன்னு எனக்கு தெரியணும். அவன் ஊர் எது, தெரு எது, வீடு எது எல்லாம் எனக்கு இப்போ உடனே தெரியணும் சார். எதுக்குண்ணே? சார், அவன் என் அப்பா அடிச்சிருக்கான்,
அதற்கு சரியான தீனி போட்ட படங்கள் சில உண்டு. அதுல இந்த படமும் ஒன்று. பைசன் காலமாடன் என்னதான் விக்ரம் அவர்களின் மகனாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நடிக்க முயற்சி செய்ய வேண்டும்.
என் கையை உடைச்சிருக்கான். இந்த மாதிரி பயலுவல சும்மா விட சொல்றீங்களா சார்? ஆ?
போல உங்க படம் கத்தி வாங்கிட்டு போ. ஏய், உன்னை வேற மாதிரி நினைச்சேன், அவன மாதிரியே பேசுறேன். ஏன் என்ன?
விக்ரம் சார் கொஞ்சம் நடிப்பையும் கற்றுக் கொடுங்க. மணத்தி என்ற கிராமத்தில் சாதிய பாகுபாடு அதிகமாக உள்ளது. அமீர் மற்றும் லால் அவர்கள் தம்பிக்கும் தகராறு ஆகி லாலின் தம்பி கொன்று விடுகிறார் அமீர். இதனால் லாலுக்கும் அமீருக்கும் பகை உருவாகிறது. மற்றும் ஏழை பங்காளனாக வரும் கதாபாத்திரங்கள் வடசென்னையிலிருந்தே தொடர்கிறது என்று தான் சொல்லணும். எப்பவும் போல தன்னுடைய அதே கேரக்டர் அதே நடிப்பை வெளிப்படுத்தாமல் கொஞ்சம் வித்தியாசம் காட்டியிருக்கலாம். பசுபதியும் கொஞ்சம் வாழ்ந்திருக்கிறது தான் சொல்லணும். இவர்கள் மூவரும் இந்த படத்தை ஐம்பது சதவீதம் தூக்கி பிடிச்சிருக்கிறாங்கன்னு தான் சொல்லணும்.
அமீர் மற்றும் லால் வரும் காட்சிகள் படத்தில் தியேட்டரில் பரபரப்பை தொற்றிக் கொள்கிறது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக அமீர் போராட்டம் செய்கிறார். வட சென்னையிலிருந்து அவரது பயணம் தொடர்கிறது. இந்த படத்திலையும் அதே கேரக்டர் தான், புதுசாக ஒன்றும் இல்லை. லால் மற்றும் பசுபதி தான் கொடுத்த கதையில வாழ்ந்திருக்கிறாங்க. அப்பாவாக நடித்திருக்கிறார் பசுபதி, வில்லனாக நடித்திருக்கிறார் லால். எப்படி சாதிய பிரச்சனைகளும் அதிகமாகிறது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் பசுபதிக்கும் அவரது நண்பர்களுக்கும் உள்ளூர் காளமாடன் சாமி தொடர்பாக பகை உண்டாகிறது. இதனால் பசுபதியின் மகன் துருவ் விக்ரமை கபடியில் சேர்த்து கொள்ள மறுக்கிறார்கள். அவரது தங்கையையும் அவரை கொஞ்சம் ஆதரவா நினைச்சு அவருக்கு ஆறுதலை தந்து ஊக்குவிக்கிறாங்க. துருவின் கபடி கனவு ஜெயித்ததா? காதலியை கரம் பிடித்தாரா? அமீர் லாலின் சண்டை முடிவுக்கு வந்ததா? இப்படி ஏகப்பட்ட ட்விஸ்ட் வச்சிருந்த படம் தீபாவளி ரிலீஸ் ஆக வந்து சக்கப்போடு போட்டது. படத்தின் க அவரது தங்கை அனுபமாவை துருவ் காதலிக்கிறார். ஆனால் அவருக்கு வேறு ஒரு இடத்தில் கல்யாணம் நிச்சயம் படு நிச்சயம் பண்ண நினைக்கிறார்கள். இதனால் அமீர் என்ன பண்ணுகிறாருன்னா, அவர் வந்து தடுத்து துருவ் விக்ரம்க்கு கல்யாணம் பண்ண முயற்சி எடுக்கிறார். ஆனால் நடுவில் அமீரை குத்தி கொல்றாங்க லாலோட ஆள்கள்.
என்ன பிரச்சனை? வேணாம் டேய், சொன்னா கேளு, போயிரு.
பசுபதி தனக்கு கிடைத்த கதாபாத்திரத்தில் வாழ்ந்திருக்கிறார். துருவோட அப்பாவாக வாழ்ந்திருக்கிறாருங்க. அவருடைய நடிப்பு பரிதாபத்தை அள்ளிக்கிற அந்த நடிப்பு நம்ம அவரது நடிப்பு பரிதாபத்தை அள்ளிக்குதுங்க. இவர்கள் மூவரும் தான் ஐம்பது சதவீத நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. படத்தோட ஐம்பது சதவீத பங்களிப்பு கொடுத்துருக்காங்க படத்துக்கு. ஐம்பது சதவீத பங்களிப்பு என்ன சொல்லணும்னா, படத்தோட ஐம்பது சதவீதமும் இவங்க.
மணத்தி என்ற கிராமத்தில் சாதிய பாகுபாடுகள் அதிகமாக உள்ளது. அமீர் மற்றும் லால் அவர்களின் பகை இன்னும் அந்த சாதிய தீயை அதிகமாக்குகிறது. லாலின் தம்பியை கொன்று விடுகிறார் அமீர். இதனால் லாலுக்கும் அமீருக்கும் பகை இன்னும் அதிகமாகிறது. அதனால் துருவ் விக்ரமின் கபடி கனவு தகர்கிறது.
விரட்டி விரட்டி அடிக்கிறது ஒன்றா சார்.
சரி, இவ்வளவுதான் நம்ம ஊர். நம்ம ஊர்ல பிரச்சனை என்னங்கிறது முக்கியம் இல்ல. இங்க யாருக்கும் யாருக்கும் பிரச்சனை தான் முக்கியம். இந்தா, நல்லா இருக்குல்ல, இவருக்கும் உனக்கும் பிரச்சனை யாரும் கண்டுக்க மாட்டாங்க. ஆனா உனக்கும் எனக்கும் பிரச்சனை உன் பின்னாடி பத்து பேர், என் பின்னாடி பத்து
அதே சாதியில் இருக்கும் அமீர் துருவ் விக்ரமுக்கு சப்போர்ட் பண்ணாரா இல்லை வேறு யாராவது சப்போர்ட் பண்ணாங்களா என்பது இந்த படத்தோட கதை. அனுபமா பரமேஸ்வரன் காதலித்தாலும் ஆனால் வேறு இடத்துல அவருக்கு கல்யாணம் நிச்சயப்படுகிறது. இதனால் துருவ் விக்ரமின் கபடி கனவு தகர்ந்து விடுகிறது. அறிமுக இசையமைப்பாளர் நிவாஸ் கே பிரசன்னா அவர்களின் இசையில் அனைத்து பாடல்களும் கேட்கும்படியாக அமைந்துவிட்டது. இதில் தீக்கொளுத்தி சாங் இளைஞர்கள் மத்தியில் மிகவும் விருப்ப பாடலாக அமைந்துள்ளது. இந்த ஆண்டின் மிகவும் சிறந்த பாடலாகவும் தேர்வு பெறலாம் இந்த பாடல். இயக்குனர் மாரி செல்வராஜ் தான் எடுத்துக்கொள்ளும் கதையை பிசகாமல் படமாக்குவதில் வல்லவர். அதில் இது அடுத்த மைல்கல்லாக அவருக்கு அமைஞ்சிருக்கு. அவர் படங்களில் சாதிய ஒடுக்குமுறைகளையும் மாணவ கொலைகளுக்கும் கதைக்கு ஏற்ப கையாளுகிறார். சரியாகவே அதை செய்தும் முடிக்கிறார். சபாஷ் சார்.
பேர் அது உனக்கு யாருக்கு தெரிஞ்சே?
ஓ, உங்களை வேற வழியெல்லாம் வந்து ஒரு நாள் அடிச்சதும்.
அனுபமா பரமேஸ்வரன் பிடிவாதமான பெண்ணாக இந்த படத்தில் நடித்திருக்கிறார். கொடுத்த வாய்ப்பை அருமையாக பயன்படுத்தியிருக்கிறார். அமீர். இது போன்ற வீடியோக்களுக்கு இயல் இசை நாடகம் த என்டர்டெய்னர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். பாய்.